என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த பௌர்ணமியில் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நபரிடத்திலிருந்து உனக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று கிடைக்கப் போகின்றது. அவர் யார்? இன்று இந்த அதிர்ச்சியான செய்தி எதற்காக உன்னை வந்து சேரப்போகின்றது? இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது உனக்கு என்ன கொடுக்கின்றது, என்ன எடுக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு இன்று நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த அதிர்ச்சியான செய்தியை கொண்டு வந்து தரக்கூடியவர் யார் என்பதனையும், நீ அதனால் எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை இழக்கப் போகிறாயா அல்லது மகிழ்ச்சியை மீட்டெடுக்கப் போகிறாயா என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இத்தனை நாளும் என் பிள்ளைக்கென எத்தனையோ நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றாள் இந்த வராகி. இப்பொழுது இந்த பௌர்ணமி நாளில் நான் உனக்கான நல்ல நேரத்தை உனக்கு உருவாக்கிடவும், இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்த்திடவும் நான் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த பௌர்ணமி நாள் உனக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயம் நடப்பதற்கு ஏற்ற நாளாக இருக்கின்றது. அப்படியானால் இன்று இந்த செய்தியை உன் செவி கொண்டு வந்து சேர்த்து விடலாம் என்கின்ற எண்ணம் எனக்கு வந்ததனால்தான் இப்பொழுது இந்த செய்தியை உனக்கு நான் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த விஷயங்களை பற்றியும் கவலைப்படாதே. எல்லாவற்றிற்கும் பின்னாலும் ஒரு காரணம் இருக்கிறதல்லவா? எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் ஒரு சூழ்நிலை இருக்கிறதல்லவா? அதை என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில்தான் சில விஷயங்கள் உன்னை வந்து சேரும். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில்தான் சில செய்திகள் உன் செவி வந்து சேரும். அது நல்லதற்கா கெட்டதற்கா என்பது நீ நடந்து கொள்ளும் விதத்தை பொறுத்து உன் வாழ்க்கையில் அது மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு துன்பத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க கூடியதாகத்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட தோல்விகளும் உன்னை வாழ விடாமல் செய்ததல்லவா? இனிமேல் இந்த வாழ்க்கையை நீ எப்படியாவது வாழ வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை புரிந்து கொண்டு உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதையெல்லாம் நடத்தி கொடுத்திட நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய்.
உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டிய நேரம். உனக்காக என்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்த என் குழந்தை, இனிமேல் உனக்கு நடக்கப் போகின்ற எல்லா நன்மைகளையும் கண்டு நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உனக்காக நான் என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறேன் என்பதனை சற்று சிந்தித்து பார்த்தால் இன்று அம்மா சொல்லக்கூடிய இந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எத்தனை முக்கியமான செய்தி என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த செய்தியினால் இனி உன் வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எதற்காகவும் கண்கலங்கி நிற்காமல், எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தொலைக்காமலும் நீ மனமகிழ்ச்சியோடு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இரு. எல்லா மாற்றங்களையும் நான் உனக்கு உறுதியாக கொடுத்து விடுவேன். என் பிள்ளையே, பௌர்ணமி நாளில் எதிர்பாராத ஒருவரிடத்திலிருந்து உனக்கு இன்ப அதிர்ச்சியான செய்தி. அதிர்ச்சி என்று சொன்ன தாய் இப்பொழுது இன்ப அதிர்ச்சி என்று சொல்லி இருக்கிறேன். அப்படியானால் இந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாற்றம் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ எதற்காக கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்தாயோ, எதற்காக வேதனைகளை கடந்து நின்றாயோ, இனிமேல் அதற்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த பௌர்ணமி நாளை விட வேறு நல்ல நாள் ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்ததாக எனக்கு தோன்றவில்லை. இன்று இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் நல்ல மாற்றத்தை உனக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதிர்பாராத தருணங்களில் உனக்கென நான் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை கைவிட்டதோ, எந்த இடத்தில் உன்னை பார்த்து இவர்கள் எல்லாம் புறம் பேசினார்களோ, அந்த இடத்தில் என் குழந்தை உனக்கான நல்ல நேரத்தை நீ உருவாக்கப் போகின்றாய். உனக்கான சந்தோஷத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். நான் இருந்து நடத்துவதை எப்பொழுதுமே உன்னால் இல்லை என்று மறுக்கவும் முடியாது, வேண்டாம் என்று சொல்லிவிடவும் முடியாது. உன் தாயானவள் நான் உனக்கு கொடுப்பதை சிறப்பாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற நேரங்களில் உனக்கென நான் தர நினைக்கின்ற வெற்றிகள் ஒவ்வொன்றும் என்றும் என்றென்றும் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்பிக்கை என்ற ஒன்று உனக்கு எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை நீ உருவாக்கிட, உனக்கான மகிழ்ச்சிகரமான சந்தர்ப்பத்தை கொடுத்திட என்றும் இந்த வராகி நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால், இந்த பௌர்ணமி நாளில் சந்திர பகவான் உனக்கு உதவி செய்வார் என்பது ஒருபுறம் இருக்கட்டும். இன்று நீ நிச்சயமாக இந்த வராகி என்னிடத்திலிருந்து ஒரு மிக முக்கியமான விஷயத்தை உன் வாழ்க்கையாக்கிவிடப் போகின்றாய். அம்மா உனக்கு கொடுத்து விட வேண்டும் என்ற நல்ல முடிவில் இப்பொழுது உன் முன்னால் நிற்கின்றேன். என் பிள்ளையே, எத்தனையோ விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ கேட்டிருக்கின்றாய். எத்தனையோ விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ உனதாக்க பல முயற்சிகளை செய்திருக்கின்றாய். ஆனால் எல்லாமும் உனக்கு கைகூடாமல் போகும் பொழுது வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களும் வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்களும் ஏராளமானவர்களாக இந்த வாழ்க்கையில் இருந்தார்கள் அல்லவா? இவர்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு, இவர்கள் என்னவாக உன் வாழ்க்கையில் மாறியிருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டு, இந்த வராகி இந்த தடைகளை உருவாக்குகின்ற மனிதர்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைக்கப் போகின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா துன்பங்களையும் விலக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நான் உன்னிடத்தில் ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்து சேர்க்க இப்பொழுது உன் முன்னால் நிற்கின்றேன். எதிர்பாராத தருணங்களை எல்லாம் உருவாக்கி, எதிர்பாராத நேரங்களை எல்லாம் உருவாக்கி, நான் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலும் அதை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திட நான் ஏற்கனவே முடிவெடுத்து உனக்கு ஒரு நாளையும் குறித்து கொடுத்திருந்தேன். அந்த நாள் இன்றுதான் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, உனக்கு சர்வ நிச்சயமான இந்த வாழ்க்கையில் அத்தனை நம்பிக்கையும் ஒரு சேர கிடைக்கப் போகின்ற நேரம் இது. வேண்டாம் வேண்டாம் என்று நீ சொன்னாலும் இனி இந்த அம்மா உனக்கு நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். ஏன் தெரியுமா? எது உனக்கு உறுதியானதோ, எது உன்னுடைய வாழ்க்கைக்கு இறுதியானதோ அதை நிச்சயமாக நீ என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இடத்திலும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கின்ற வார்த்தைகளை எப்பொழுதுமே நீ விட்டுவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் உனக்கு நம்பிக்கை கொடுக்கின்ற விஷயங்களை நீ தள்ளி விட்டுவிடக்கூடாது. நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு அம்மா தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியானது என்று எண்ணி எப்பொழுதுமே நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் பொழுதுதான் உண்மையில் அதன் அருமை உனக்கு என்னவென்று புரியும். இனிமேலும் இந்த வாழ்க்கையை நாம் கடந்து செல்ல வேண்டிய கட்டாயம் உனக்கு வரும். ஏனென்றால் தானாக கிடைத்த ஒரு விஷயத்தை தெய்வத்தின் அன்போடும் அருளோடும் நாம் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் அப்பொழுதுதானே வரும். சர்வசாதாரணமாக எந்த விஷயத்தையும் கடந்து செல்ல நினைக்காமல் எதிர்வருகின்ற நேரங்களில் உனக்கு வருகின்ற மாற்றங்களை என்னவென்று தெரிந்து கொண்டு அதனால் ஏற்படுகின்ற உண்மைகளை நீ சரியாக உணர்ந்து விட்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அற்புதத்தின் நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அதி அற்புதமான சந்தோஷம் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எண்ணற்ற திருப்பங்களை எல்லாமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்து விட்டது. எண்ணற்ற விஷயங்களை எல்லாமும் இந்த வாழ்க்கை உனதாக்கி தந்து விட்டது. எதிர்பாராத நேரங்கள் உனக்கு வாழ்க்கையில் வந்த தருணம் இந்த வராகி என்னை நீ உணர முயற்சி செய். அம்மா நம்மை சுற்றித்தான் இருக்கிறாள் என்பதனை தெரிந்து கொள்ள முயற்சி செய். நிச்சயமாக சட்டென்று ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் அரங்கேறும். சட்டென்ற ஒரு திருப்பத்தை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, வராகி குறித்து கொடுத்த அந்த நாள் இந்த பௌர்ணமிதான் என்று உனக்கு அம்மா மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்கின்றேன். எந்த நாளில் எதை விரும்பினாலும் அந்த நாளில் அது உன் வாழ்க்கையாக மாறுவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அதுபோல இன்றும் உன் வாழ்க்கையை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற மாற்றங்களை உனதாக்கி நான் நிச்சயமாக தருகிறேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய நேரங்களில் எப்பொழுதுமே சந்தோஷமாக உன்னை வாழ வைக்க நான் நிச்சயமாக முன்னே வருவேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் தாண்டி அம்மா உனக்கு இன்னொரு வாக்குறுதியையும் கொடுத்திருக்கிறேன் அல்லவா? நான் என்ன கொடுக்கிறேனோ அதை உனக்கு உறுதியாக கொடுக்கிறேன் என்று, நான் எதை நடத்துகிறேனோ அதை உனக்கு நிச்சயமாக நம்பிக்கையான விஷயமாக நடத்துகிறேன் என்று, அதையெல்லாம் இன்று உனக்கு நடத்தி இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த திருப்பங்களை எல்லாம் உருவாக்கி கொடுத்து எப்பொழுதும் போல நீ நல்ல பிள்ளையாக வாழவும் இந்த வாழ்க்கையில் நினைத்த லட்சியத்தை எல்லாம் அடையவும் தேவையில்லாத மனிதர்களின் வார்த்தைகளை கேட்டு நீ வாழ்க்கையில் எந்த நிலையிலும் நலிவடைந்து விடாமலும் இருக்கும்படி அம்மா உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல மாற்றங்களை நான் உனக்கு உருவாக்கி தருகின்ற இந்த நேரம் நல்ல திருப்பங்கள் உன்னை வந்து சேர்கின்ற தருணம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருக்கின்ற நேரங்களிலும் நான் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு நிமிடங்களிலும் உனக்கு இந்த வாழ்க்கை உச்சகட்ட அன்பை கொடுத்திருக்கிறதல்லவா? இந்த வாழ்க்கையில் இன்னமும் எதிர்பாராத பல திருப்பங்களும் எதிர்பாராத நன்மைகளும் உன்னை வந்து சேர்ந்திருக்கிறது. இனிமேல் எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலைகளுக்காகவும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நடக்கின்ற மாற்றங்களை நான் உனக்கு நல்லபடியாகவும் சர்வ நிச்சயமாகவும் சரியானதாகவும் மாற்றி தருகின்றேன்.
என் பிள்ளையே, நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையை ஒற்றை நொடியில் மாற்ற முடியும். இந்த வராகியின் அன்போடு இதையெல்லாம் ஒரு நொடியில் நீ பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் எதையெல்லாம் தொலைத்தோம், எதையெல்லாம் பெற்றோம் என்பது முதலில் நமக்கு நினைவில் இருக்க வேண்டும் அல்லவா? எந்த விஷயங்களினால் இந்த வாழ்க்கை உன்னை இந்த நிலையில் வைத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அந்த நிலையில் மீண்டும் நீ எந்த ஒரு தவறும் செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உன்னுடைய தவறுகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நன்மைகளையும் பெற்று தராமல் உன்னை எந்த இடத்திற்கும் கொண்டு சேர்த்துவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களை உனக்கு தருகின்ற இந்த வராகி என்னை நினைத்து என் பிள்ளை நீ பெருமைப்பட்டு கொண்டால் போதும். உன்னோடு அம்மா இருந்து உனக்கு நல்ல மாற்றங்களையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியின் அன்பு எல்லா பிள்ளைகளுக்கும் ஒன்று போலதான் கிடைத்து கொண்டிருக்கின்றது. யாரிடத்திலும் எந்த பாகுபாடுகளையும் நான் காண்பித்தது கிடையாது. யாரிடத்திலும் எந்த விதமான வித்தியாசங்களையும் காண்பித்து எந்த பிள்ளையும் மேல் கீழ் என்று நான் பிரித்து பார்த்தது கிடையாது. என் முன்னால் யாரும் அப்படி உன்னை பிரித்து பார்த்தாலும் அவர்களுக்கு இந்த அம்மா ஒரு பொழுதும் தண்டனைகளை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன் என்பதனையும் நீ புரிந்து கொள். என் குழந்தை எல்லோரையும் நான் நல்லபடியாக ஆசீர்வதித்து இந்த பௌர்ணமி நாளில் அவர்களுக்கான மிக முக்கியமான நல்ல விஷயங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க அம்மா உன் முன்னால் வந்துவிட்டேன். எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் எல்லாமும் நமக்கு நல்லதைத்தான் கொடுக்கும் என்று நம்பி இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற வெற்றியை உறுதியாக அடைந்திட உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிரு. நல்ல மாற்றங்களுக்கு இந்த வாழ்க்கை என்றும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். என் பிள்ளையே, எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் நல்ல சந்தர்ப்பங்களும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்களை எல்லாம் மறந்து, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் மறந்து, வராகியின் அன்பை மட்டும் நினைவில் வைத்து கொண்டு நல்ல பிள்ளையாக வாழ முயற்சி செய். அம்மா உன்னை நல்வழிப்படுத்துவாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ நீயாக இருக்கும் வரை மட்டும்தான் உனக்கு என்னை பிடிக்கும். அதுபோல நீ நீயாக இருக்கும் வரை மட்டும்தான் இந்த வராகி இருப்பதை உன்னால் உணர முடியும். அதனால் என் பிள்ளையே, அப்படியே இருந்து வாழ்க்கையில் எந்த தவறுகளையும் செய்யாமல் நீ நல்ல பிள்ளையாக இருந்து கொண்டிரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்திடாத அளவிற்கு நன்மை உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.